Manjummel Boys படத்தை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. இந்த படத்தில் நடித்த நடிகர் Soubin ஷாகிரோட கார் கலெக்ஷன்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். இவர்கிட்ட வந்து பல லக்ஸரியான கார்கள் இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிற கார் வந்து லெக்ஸஸ் நிறுவனத்தோட ES 300H. இந்த காரோட முன்பக்கத்தில் ஒரு லோகோ இருக்குங்க. இந்த லோகோ நீல நிறத்தில் மினுமினுக்கும். அப்படி நீல நிறமாக இருந்துச்சுன்னா அது ஹைபிரிட் வெர்ஷன். இதனுடைய ஆரம்ப விலை அப்படிங்கிறது 70 லட்சம் ரூபா. ஆன் ரோடு அப்படின்னா 75லேருந்து 80 லட்சம் வரைக்கும் இருக்கும். ஒரு லிட்டருக்கு 15 கிலோமீட்டர்லேருந்து 18 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் தரக்கூடிய 2.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் தான் இந்த காரு. ஸோ இந்த காரு Soubin ஷாகிர்கிட்ட இருக்குது. அதே மாதிரி Benz இ கிளாஸ் காரும் இவர்கிட்ட இருக்குது. இ கிளாஸ்னாலே மொத்தம் 3 வேரியண்ட்டுகள் இருக்குது. இதில் E350D, E220D இந்த மாதிரியான 2 கார்களுமே டீசல் இன்ஜின் தான். E200 அப்படிங்கிறது பெட்ரோல் இன்ஜினு. ஆனால் மூணுமே வந்து பவர் கொடுக்கறதுல ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்னு சொல்லலாம். வெறும் 6 வினாடிகளில் 100 கிலோமீட்டர் வரைக்கும் இது போகும். அதே மாதிரி 7.6 வினாடிகளில் 100 கிலோமீட்டரை கண்டிப்பாக கடந்துடும். இந்த ரெண்டு பென்ஸுமே 240 250 கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காருமே இவர்கிட்ட இருக்குது. அடுத்து வால்வோ நிறுவனத்தோட XC90 அப்படிங்கிற ஒரு மாடல் கார் இவர் வச்சிருக்காரு. வால்வோ நிறுவன கார்கள் தான் உலகத்திலேயே ரொம்ப பாதுகாப்பான கார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயுமே இந்த வால்வோவில் XC90 தான் முதன் முதலாக ஆட்டோமேட்டிக் பிரேக்கிங் சிஸ்டம்லாம் கொண்டு வந்தாங்க. வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும் போதே முன்பக்கத்தில் வேற ஏதாச்சும் ஒரு கார் வந்துச்சுன்னா தானாக பிரேக் அடிச்சுக்கும். இந்த காருடைய விலை அப்படிங்கிறது 1 கோடி ரூபாங்க. இந்த காரும் Soubin ஷாகிர்கிட்ட இருக்கு. அடுத்து வந்து மகேந்திரா தார் ஜீப் ஒன்று வச்சிருக்காரு. இதோட விலை 14.5 லட்சத்திலிருந்து 22 லட்சம் வரைக்கும் இருக்குங்க. அடுத்து ஃபோக்ஸ் வேகனில் போலோ GTI அப்படிங்கிற ஒரு சின்ன கார் ஒன்று இவர்கிட்ட இருக்குது. ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு பைக்கு தான். இந்த பைக் வந்து BMW race பைக்குங்க. இந்த பைக்குக்கான மாடல் அப்படிங்கிறது R1250 GS. இது வந்து அட்வென்ச்சர் பைக்கு. ஸோ இந்த பைக்குக்கான விலை அப்படிங்கிறது 25 லட்சம் ரூபா. இந்த பைக்கை எடுத்துக்கிட்டு இமயமலை மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாகவும் நம்ம சுற்றி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பைக் இது. இந்த வீடியோவில் மஞ்சுமல் குட்டன் பயன்படுத்துகிற எந்த கார் வந்து உங்களுக்கு விருப்பமான கார் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா பதிவு பண்ணலாம். நன்றி.